இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாத பன்னிரெண்டு மாதங்களில் கடைசி மாதமாக வரும். இந்த பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு மார்ச் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமையோடு துவங்கும் இந்த பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு ரகசியமாக நிலைவாசல்ல இந்த ஒன் ஒரு பொருளை தெளித்து பார்த்தால் மாதம் முழுவதும் அல்ல, வாழ்நாள் முழுவதும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடகு வைத்த நகையை எப்படிரா மீட்டெடுக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோங்க, புதிய நகை எப்படிரா வாங்கிறது அப்படிங்கிறது ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோங்க, இந்த ஒரு ரகசியமான ஒரு விஷயத்தை நம்ம செய்வதன் மூலம் மிக சிறப்பான செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பங்குனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் கடைசி மாதம். சித்திரை தொடக்கம் பங்குனி வரையான தமிழ் மாதங்கள் சூரிய மாதங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சூரியனை பூமி சுற்றுவதனால் ஏற்படும் பூமிக்கு சார்பான சூரியனுடைய இயக்கத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த மாதங்கள் கணக்கிடப்படுது அப்படிங்கிறதுனால இந்த பங்குனி மாதத்திற்கு ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் தெய்வங்களோட திருமணங்களோடு மனிதர்களின் திருமணமும் நடைபெறுவதா இது திருமண மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தானங்கள் கூட மிகுந்த பலன்களை நமக்கு தரும் அப்படின்னும் மிகப்பெரிய புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் முறையாக நம்ம தெய்வ வழிபாடுகளை செய்து வந்தோன்னா தடைகளெல்லாம் நீங்கும், வெற்றி அப்படிங்கிறது தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த அற்புதமான பங்குனி மாதம் முதல் நாள் துவக்கம் அப்படிங்கிறது மார்ச் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமையோடு உத்திர நட்சத்திரத்தோடு சேர்ந்து துவங்குது அப்படிங்கிறது இந்த மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு ரகசியமாக நிலை வாசல்ல இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம தெளித்து பார்க்கணும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக நம்ம காலையில் எழுந்தோன்னே வாங்க வேண்டிய செய்ய வேண்டிய முதல் செலவு அப்படின்னு பார்த்தோன்னா பால் தான் எல்லார் வீட்டிலையும் வாங்குவோம். அந்த பால் அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாலை அடுப்பெல்லாம் நல்லா துடைத்துட்டு பால் காய்ச்சுவோம். புதியதாக காய்ச்சிய பாலை பூஜை அறையில் இருக்கும் இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைப்போம். தினமுமே இந்த செயலை புதியதாக காய்ச்சிய பாலை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக இந்த பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு நிலை வாசல்ல செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒன்று. குறிப்பாகவே நிலை வாசல்ல நம்ம சுத்தபத்தமாக மங்களகரமாக நறுமணமிக்கதாக நம்ம வைத்திருந்தோம்னாலே அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறத உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த நிலை வாசல்ல இருபுறமும் நல்லா சுத்தமாக பன்னீர் விட்டு நல்லா தொடச்சிட்டு மாவிலை தோரணம் கட்டி முடிந்தால் வெற்றிலை மாலை அந்த நிலை வாசலுக்கு போடலாம். வெற்றிலை மாலை போட்டு மாவிலை தோரணம் கட்டி அழகாக மஞ்சள் குங்குமம் மங்களகரமாக வச்சு, அதோடு மட்டுமல்ல பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த மாதிரி வாசனை பொருட்களை அந்த நிலை வாசலில் தூவி விடலாம். அது மட்டுமல்ல, அந்த நிலை வாசலில் தான் குல தெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் வீற்றிருப்பதாக ஐதீகம். அப்படி நிலை வாசலில் வீற்றிருக்கும் நம் குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக காய்ச்சாத பால் இரண்டு சொட்டு அந்த இருபுறமும் நிலைவாசலுக்கு இருபுறமும் ஒரு சொட்டு அப்படிங்கிறது மாதிரி காய்ச்சாத பாலை வைத்து நெய்வேத்தியமாக குல தெய்வத்திடம் வைத்து வேண்டுதல் வைக்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனை, அதாவது அடகு வைத்த நகையை மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பணம் அதிகமாக சேரணும், புதிய நகை வாங்கணும், பிரச்சனைகள் குறையணும், தீராத நோய்கள் தீரணும், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிலை வாசல்ல பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு நெய்வேத்தியமாக காய்ச்சாத பால் சொட் ஒரு சொட்டு இரண்டு புறமும் வைத்து வேண்டும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரு ரகசியமான வழிபாடு அப்படிங்கிறது பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு துவங்கி தினம்தோறும் இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். மாதம் முழுவதும் அல்ல, வருடம் முழுவதும், வாழ்நாள் முழுவதும் பணம் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதும் நிரந்தரமாக கோடீஸ்வர யோகத்தை பெற்றுக்கொள்ள இப்படி நிலை வாசலில் பூஜை செய்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.